தமிழ்நாட்டினுடைய முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒன்றான கடலூர் மாவட்டத்திற்கு அருகாமையில் நடந்த ஒரு பயங்கர நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட திகில் மற்றும் அமானுஷ்யம் குறையாமல் நீங்கள் அப்படி எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar Investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் காலகட்டம் வரைக்கும் நடந்த ஒரு திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது குருசேகரன் அப்படின்றவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய அப்பாவுடைய நண்பர் மாண்ட பிறகு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணி இவருடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய நெருங்கிய நண்பரின் பெயர் தாங்க சங்கர். அந்த சங்கருடைய வயது அந்த காலகட்டத்தில் தோராயமாக ஒரு இருபத்தெட்டு இருந்திருக்கும். இவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அப்பா அம்மா, இவருக்கு ஒரு மூத்த அண்ணன் இருக்காருங்க. அவருக்கும் திருமணமாகி இவங்களுடைய குடும்பமே அந்த கிராமத்தில் கொஞ்சம் பெருங்கொண்ட பணக்காரர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த சங்கர் வந்து அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து ஒருதலை பட்சமாக காதலிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. இவர் காதலிக்கக்கூடிய விஷயம் தெரிந்த பிறகு அந்த பெண்மணியும் இவர் மீது வந்து காதல் வயப்படுறாங்கங்க. இப்படி இந்த இரண்டு பேரும் காதலிக்கிற விஷயங்கள் வந்து இரண்டு குடும்பத்தினருக்குமே தெரிய வந்திருக்குது. இந்த இரண்டு குடும்பமே வந்து பொருளாதாரத்தில் சரிசமமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா வந்துட்டு வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க தாங்க. அதனால தாங்க இவங்க இரு வீட்டாருமே வந்து சம்மதிக்கவே இல்லை. அப்படி இரு வீட்டாரும் சொன்னதுக்கு பிறகு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து யார்கிட்டையுமே சொல்லாம ஓடி போய் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்குமே தெரியாத ஒரு நேரத்தில் ஓடி போய் ஒரு கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கங்க. அப்படி கல்யாணம் பண்ண பிறகு வந்துட்டு இந்த சங்கர் அப்படின்றவர் வந்து தன்னுடைய மனைவியை எங்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் காலகட்டத்தில் நிறைய பேர்கிட்ட வந்து நோக்கியா செல் இருந்திருக்கும். அதனால தாங்க இவர் கையில் இருக்கக்கூடிய ஒரு நோக்கியா செல் எடுத்துட்டு இவருடைய நண்பருடைய ஃபோனுக்கு வந்து அடிக்கிறாருங்க. இப்படி ஒரு கிட்ட பழக்கமாக இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களை வந்து பேசினதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி தாங்க கை விட்டுருக்காங்கங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய இவருடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாருங்க. அதாவது இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணார் இல்லையா, அவருடைய அப்பா தான். அவருடைய பேர் அழகர். அந்த அழகர் வந்து என்ன சொல்றாருன்னா, வா மாப்பிள்ள நான் பார்த்துக்கிறேன், சென்னையில் எனக்கு தெரிந்த ஒரு வீடை வந்து நான் பார்த்து பேசி வைக்கிறேன்டா, அது மட்டும் இல்லாமல் நான் பார்க்கக்கூடிய ஒர்க் ஷாப்லேயே உன்னை வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்டுறேன், நீ அங்கே வந்துட்டு உன்னுடைய மனைவி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி தாங்க சொல்றாரு. அதன் பிறகு வந்து இந்த இருவரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கிராமத்துலேருந்து எப்பயோ வெளியேறி வந்துட்டாங்கங்க.
இவங்க இருக்கக்கூடிய ஏரியா வந்து வேற ஒரு ஏரியால தான் இருந்துக்கிட்டு இப்போ சென்னைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்து பஸ்ஸில் ஏறி சென்னைக்கே வந்துடுறாங்கங்க. அப்படி சென்னைக்கு வந்த பிறகு அன்றைய இரவு தோராயமாக ஒரு ஏழு மணி இருக்கும். அந்த சமயத்தில் இந்த சங்கருடைய நண்பர் அழகர் வந்து என்ன பண்றாருன்னா, இப்போதைக்கு வந்துட்டு வீடு வந்து நம்ம பிடிக்க வேணாம், ஏன்னா இரவு மணி நேரம் ஆயிடுச்சு இல்லையா, தன்னுடைய வீட்டிலே வந்து நீங்கள் வந்து தங்கிக்கோங்க, மறுநாள் வந்து நம்ம தேடி ஒரு நல்ல வீடாக வந்து பிடிச்சி தரேன் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் இந்த அழகருக்குமே வந்து திருமணமே நடக்கலை. அதனால அன்றைய இரவு புறமே இந்த இருவருமே வந்து இவருடைய வீட்டிலே தாங்க ஸ்டே பண்றாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இவர் ஏற்கனவே ஒரு வீடு வந்து பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னார் இல்லையா, அதே வீட்டுக்கே இந்த இருவரையும் கூட்டிட்டு போய் வந்துட்டு அறிமுகப்படுத்துறாருங்க. அதன் பிறகு நடந்த விஷயங்கள்லாம் சொன்ன பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இந்த சென்னை எடுத்துக்கிட்டாலே ஏகப்பட்டவர் வந்து காதல் திருமணம் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையில நாங்கள் தலையிடுறது கிடையாது, எப்படியோ ஒரு இருவருக்கும் பிடிச்சிருக்கு, நல்லா சந்தோஷமா வாழ்ந்தா சரிதான் அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய வீட்டை சாவியை வந்துட்டு இந்த கணவன் மனைவி கையிலேயே கொடுக்குறாங்க. அதன் பிறகு வந்துட்டு இந்த வீடை வந்து சாவியை திறந்துட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு தேவையான ஜாமான்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு இந்த அழகர் மற்றும் சங்கர் அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, மூன்று பேர் வந்துட்டு பால் காய்ச்சுறாங்க. அப்படி பால் காய்ச்சி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் வந்து எந்த ஒரு வேலைக்குமே ஈடுபடாமல் தாங்க இருந்திருக்கிறாரு இந்த சங்கர் அப்படின்றவர். அதன் பிறகு இந்த அழகர் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா, இவருக்கு தெரிந்த ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்குறாரு இல்லையா, அதே ஒர்க் ஷாப்லேயே இவர் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்டுருக்காரு. அப்படி வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலகட்டங்கள் நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில. அதன் பிறகு தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் சண்டைகள் வர காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பார்க்கக்கூடிய வேலைக்கு உண்டான சம்பளம் வந்து இந்த இருவருக்கு வந்து பத்தவே இல்லை. அதனால இந்த சங்கர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மனையை போட்டு கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. உன்னை காதலிச்சு ஓடி வந்து திருமணம் பண்ணேன், ஆனா நான் வந்து வசதியானவன், என்னுடைய சொத்து எல்லாமே விட்டுட்டு தான் நான் வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் எனக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி தாங்க பேசிக்கிறாரு. இதை கேட்ட உடனே உங்களுடைய மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுமே தாங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணினுடைய பேர் சொல்ல மறந்துட்டேங்க. அந்த பெண்ணினுடைய பேர் வந்து கிருஷ்ணவேணி தாங்க. உடனே அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ மட்டும் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியா, நானும் தான் உன்னை வந்து திருமணம் பண்ணிட்டு வந்த நாள்ல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய குடும்பமும் வசதியான குடும்பம் தானே, அவங்க எல்லாத்தையுமே எதிர்த்து யாருமே வேணாம்னு சொல்லி தானே வந்துட்டு முடிவு எடுத்துட்டு உன்னை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், இப்படி நீ வந்துட்டு ஒவ்வொன்றுக்கா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியடா அப்படின்ற மாதிரி தாங்க சத்தம் போட்டுருக்காங்க. இப்படியே உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி சண்டை வந்துகிட்டே தாங்க இருந்திருக்குது. அந்த சமயத்துல உங்களுடைய நண்பரான இந்த அழகர்ன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மறுபடியும் சண்டை வந்து விலக்கி விட்டுருக்கிறாருங்க. இப்படி வந்து காதல் திருமணம் பண்ண எல்லாருமே வந்துட்டு ஒரு கட்டத்துல வந்து புரியாம பிரிஞ்சு தான் போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இதே மாதிரி அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து பிரிஞ்சு போயிருவீங்க, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக விட்டு கொடுத்து வாழுங்க அப்படின்ற மாதிரி தாங்க புரிய வச்சுட்டு போயிருக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் கடந்திருக்கும். அந்த நேரத்துல இந்த சங்கர் மற்றும் அவங்களுடைய மனைவி வந்து மறுபடியும் சின்ன சின்ன சண்டைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் பார்க்கக்கூடிய வேலை வந்து எனக்கு உண்டான தகுதிக்கான வேலையே கிடையாது, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து வேலையை பார்த்தேன்னா எனக்கு வந்து சம்பளம் கூட கிடைக்கும், ஆனால் இந்த ஒர்க் ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறனால எனக்கு வந்து தேவையான சம்பளம் கிடைக்கல, அதனாலதான் நம்ம வீட்லயே நமக்கு வந்து சண்டை வந்துட்டு இருக்குது, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேமா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. இதை கேட்ட உடனே உங்களுடைய மனைவி கிருஷ்ணவேணி வந்து என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, ஒழுங்கா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்கறாங்க. அந்த சமயத்துல இந்த சங்கர்ன்றவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னுடைய ஊருக்கே திரும்பி போலான் இருக்கேன், நீ வர வேணாம், நீ இந்த வீட்டிலேயே இருந்துக்கோ, என்னுடைய வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசி புரிய வச்சுட்டு உன்னை வந்து மறுபடியும் நான் கூட்டிட்டு போயிடுவேமா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. இதை கேட்ட பிறகு உங்களுடைய மனைவி வந்து ஆரம்பத்துல ஒத்துக்கவே இல்லை. அதன் பிறகு இவருடைய நண்பர் அழகரையுமே உங்களுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு வந்துட்டு மூணு பேரும் பேசி முடிவெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த சங்கர் வந்து அடம் முடிச்சிட்டு இருக்கிறாரு, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால அவங்கள வந்து கன்வெர்ஸ் பண்ணிட்டே அப்படின்னா வந்துட்டு என்னுடைய மனைவி வந்து நான் கூட்டிட்டு போயிருவேன்டா, என்னுடைய மனைவி கிட்ட நீ புரியுற மாதிரி சொல்றா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. அதே மாதிரி தாங்க இந்த அழகருமே என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, சரி இந்த வேலை அவனுக்கு வந்து செட் ஆகல, ஒருவேளை இவனோட குடும்பத்தினர் வந்து இவங்களுடைய திருமணத்தை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய மனைவி கூட்டிட்டு போயிட்டு சந்தோஷமா வாழ்வான்ல, அதனால வந்து இவ எடுத்த முடிவு சரிதான் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுத்துட்டு இந்த கிருஷ்ணவேணி கிட்டையும் சொல்லி புரிய வச்சுக்கிறாங்க. அதன் பிறகு இவங்களுடைய கணவரான சங்கர் வந்து என்ன பண்றாருன்னா, சென்னையிலிருந்து இவங்களுடைய சொந்த ஊரான கடலூர் மாவட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு தாங்க கிளம்பி இருக்கிறாரு. அப்படி ஊருக்கு கிளம்பி போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு தாங்க அவர் வந்து போனே பண்றாரு. அப்படி ஃபோன் பண்ண ரெண்டே ரெண்டு செகண்ட் தாங்க பேசியிருக்கிறாரு. அதன் பிறகு மறுபடியும் கட் பண்ணிக்கிறாரு. நான் ஊருக்கு வந்திருக்கிறேன், நான் வந்து பேசி புரியுற மாதிரி எல்லார்ட்டையும் சொல்றேன், அதுவரை நீ வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு அவருடைய போன்ல இருந்து ஒரு தடவை கூட காலே வரலங்க. மறுபடியும் மறுபடியும் இவங்க வந்து அடிச்சு பார்த்துருக்காங்க. ஆனா இவருடைய கணவர் இருக்காங்க இல்லையா, அந்த கிருஷ்ணவேணியோட கணவர், அவர் வந்து போனை எடுக்கவே இல்லை. மறுபடியும் ஒரு ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு ட்ரை பண்ணும்பொழுது அவருடைய போன் வந்து சுவிட்ச் ஆஃப் வந்துருக்குது. இந்த விஷயத்தை தெரிஞ்ச பிறகு இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டிருக்குது. தன்னுடைய கணவர் வந்து ஊருக்கு போறேன்னு போனாரு, எல்லார்ட்டையும் பேசி புரிய வச்சுட்டு உன்னையும் கூட்டிட்டு போயிருவேன்டாரு, ஆனா என்ன காரணம் தெரியல, போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, எப்படி நம்ம வந்து அவரை கான்டாக்ட் பண்றது அப்படின்ற மாதிரி தாங்க மொழி பிதுங்கி இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த சங்கரோடைய நண்பர் அழகா இருக்கார் இல்லையா, ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்கக்கூடிய நபர், அவர்கிட்ட சொல்லி சொல்லி தாங்க வேதனை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவருமே என்ன பண்ணுவாரு, சரி உன்னுடைய கணவர் வந்து வந்துருவாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு தேவையான பொருட்கள் சாமான்கள் எல்லாமே எது இல்லைன்னாலும் சொல்லு, நான் வாங்கி கொடுக்குறேமா அப்படின்ற மாதிரி தாங்க தங்கச்சி மாதிரி தாங்க பேசிட்டு இருந்திருக்கிறாரு. இப்படியே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் காலகட்டமே முடிஞ்சிருச்சுங்க. ஒரு வருடம் கடந்துச்சு. அதன் பிறகுமே உங்களுடைய கணவர் வந்து திரும்ப வரவே இல்லை. அந்த சமயத்துல தாங்க தோராயமாக ஒரு நாள் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த அழகர் தானே உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவரும் இந்த கிருஷ்ணவேணியும் வந்து ஒரே வீட்டுக்குள்ள தாங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஜாமான்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு எடுத்து பிரிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல உங்களுடைய வீட்டோட கதவு வந்து தட்டுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. சத்தம் கேட்ட உடனே இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணாங்கன்னா, கதவு திறக்கிறதுக்காக அப்படி பக்கத்துல நகர்ந்து போயிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த கதவு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுதுங்க. ஏன்னா தாப்பாலாம் போடல. எதிர்புறத்துல நிற்கக்கூடிய நபரை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து மிரண்டு போயிட்டாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எதிர்புறத்துல நிற்கக்கூடிய அந்த நபர் வந்து வேற யாருமே கிடையாதுங்க, இவங்களுடைய கணவரான சங்கர் தான். உடனே வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அப்படியே உரு உருன்னு முறைச்சுக்கிட்டு அப்படியே விட்டு விட்டு நடந்துட்டு வெளியே ஓடி போறாருங்க. இதை பார்த்த உடனே கிருஷ்ணவேணிக்கு இவங்களுடைய அந்த நண்பர், இந்த அழகா இருக்கார் இல்லையா, சங்கருடைய நண்பர், அவருக்குமே ஒண்ணுமே புரியல.
ஏன் இத்தனை நாள் கழிச்சு நம்மளோட வீட்டுக்கு தேடி வந்திருக்கிறான், ஆனா மறுபடியும் கோவத்தோட எங்க போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தாங்க இவங்க வந்து பதற ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு என்ன பண்றாருன்னா, வெளியே போன இவருடைய நண்பர் சங்கரை பிடிச்சி இழுத்துட்டு வாடா வீட்டுக்குள்ள வாடா முதல்ல பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தாங்க கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு வந்து இந்த சங்கர் வந்து அழகரை பார்த்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வாழ்க்கையிலே நீ மண்ணிலே போட்ட, உன்னை நண்பன் நினைச்சதுக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டடா, எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நீங்க இவ்வளவு நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருங்க அப்படின்ற மாதிரி தாங்க சாபம் விட்டுட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே கிருஷ்ணவேணிக்கு வந்து கோவமே வந்துருச்சு. உனக்கு எதுவுமே தெரியாம நீ எதுக்குடா கண்டமணிக்க பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய கணவருடைய கண்ணத்தை சேர்த்து பலார் நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீ வந்து என்னைக்கு வருவ எப்ப வருவன்றது எதுவுமே தெரியாது, இந்தா போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போயிட்ட. தன்னன் தனிமையில எத்தனையோ இரவு நாட்கள் வந்து நான் பயத்துல வந்து நடுங்கியிருக்கேன். அந்த சமயத்துல உதவிக்கு பண்றது கூட ஒரு ஆள் கிடையாது. ஆனா உன்னோட நண்பன் அழகன் மட்டும் தான் வந்துட்டு எனக்கு வந்து எல்லா உதவியும் செஞ்சாரு. பண தேவையா இருக்கட்டும், இல்ல காய்கறி ஜாமான் வாங்கி தரதா இருக்கட்டும், இந்த வீட்டோட வாடகை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா உதவியுமே உன்னுடைய நண்பன் தான் செஞ்சான். ஆனா அவன் மேலேயே நீ வந்து சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்கேடா அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய கணவருடைய சட்டையை பிடிச்சிட்டு இருக்க பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய கணவர் சங்கர் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. நீங்க இருவரும் வந்து தகாத உறவுல இது பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா, உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு சுத்தமா வந்து கெடுத்துட்ட, இனிமே நீ எனக்கு தேவையே இல்லடி, நான் என்னுடைய அப்பா அம்மா சொல்ற பொண்ணையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க கோபத்தோட பேசிட்டு நிற்கிறாரு. இப்படி தன்னுடைய கணவர் பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை கேட்ட உடனே ஆவேசம் அடைஞ்ச இந்த கிருஷ்ணவேணி வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வீட்டு வாசல்ல வந்து செப்பல் கிடக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு உங்களுடைய கணவருடைய கண்ணத்தை சேர்த்து மறுபடியும் மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே அவர் வந்து என்ன நினைக்கிறாரு பார்த்தீங்கன்னா, இனிமே இந்த இடத்துல நம்ம நிற்க கூடாது, மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊருக்கே போயிடணும் அப்படின்ற மாதிரி தாங்க கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. அதன் பிறகு அழகர் வந்து என்ன பண்றாருன்னா, அவரை பின்தொடர்ந்தே அவர் வந்து சமாதானப்படுத்தி மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தாங்க ட்ரை பண்ணிக்கிறாரு. ஆனா நடுரோடுன்னு பார்க்காம இவருடைய நண்பரான அழகரையுமே வந்துட்டு அடிக்கிற மாதிரி கை ஓங்கிக்கிட்டு நான் போயிட்டு வரேன்டா, இனிமே உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தாங்க கோபத்தோட கிளம்பி போயிருக்கிறாரு. அதன் பிறகு இந்த அழகர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டு நடந்த விஷயத்தை பூரா சொல்றாருங்க. உன்னுடைய கணவரை வந்து எவ்வளவு வலுக்கட்டாயப்படுத்தி நான் நிப்பாட்ட பார்த்தேன், ஆனா கொஞ்சம் கூட கேட்காம என்னையவே அடிக்க வராமா, அவனை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தாங்க கொஞ்சம் வருத்தத்தோட பேசிக்கிறாரு. இதை கேட்ட பிறகு இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து தலையிலேயே அடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுகுறாங்கங்க. அவன் மேல வந்து உயிருக்கு உயிரா நான் காதல வச்சு இத்தனை வருஷமா அவனுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்னைய தன்னந்தனிமையில தவிக்க விட்டுட்டு போனது மட்டும் இல்லாம இப்ப சந்தேக புத்தியோட பேசுறானே, அப்பேற்பட்ட ஒரு ஆள் வந்து எனக்கு தேவை கிடையாது, என்னால முடிஞ்ச வரை நான் வாழ்றேன், இல்லைன்னா வந்து நான் தூக்கு போட்டு செத்து போயிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க ஓன்னு அழுதுருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த கிருஷ்ணவேணியை பார்த்து இந்த அழகர்ன்றவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுதல் தாங்க படுத்துறாரு. உன்னுடைய கணவர் வந்து கோபத்துல வந்து பேசிட்டு போறான், நீயாவது கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க கூடாதா, வார்த்தை விட்டுட்ட, அவன் வந்து கோச்சிட்டு போயிட்டான், எப்படியும் ஒரே ஒரு வாரத்துல வந்து திரும்ப வந்துருவான், அப்படி திரும்ப வரல அப்படின்னா வந்து நல்ல முடிவு எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி தாங்க சமாதானப்படுத்திருக்கிறாரு. ஆனா இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டங்கள் கடந்துமே இவங்களுடைய கணவர் சங்கர் வந்து திரும்பி வர மாதிரியே தெரியலங்க. ஒரு கட்டத்துல இந்த பெண்மணி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய குடும்பத்தினருமே எதிர்த்துட்டோம், தன்னுடைய காதல் கணவனுமே நம்மளை வந்து ஏமாத்திட்டான், இனிமே நம்ம இந்த உலகத்துல எதுக்கு வாழணும் அப்படின்ற மாதிரி தாங்க தூக்கு போட்டு சாகறதுக்காக ட்ரை பண்ணிக்காங்க. அந்த சமயத்திலுமே இந்த அழகர் வந்து குறுக்க வந்துகிட்டு நீங்க எந்த கெட்ட முடிவும் எடுக்கக்கூடாது, அவன் எப்படி உன்னோட குடும்பத்தினரோட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கான், நீ அதே மாதிரி உன்னுடைய குடும்பத்தினரோடு நீ வந்து சேர்ந்து வாழணுமா, அதுதான் இந்த அண்ணனுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாரு. என்ன உன்னுடைய குடும்பத்தினர் வீட்டு வாசலை மிதிச்ச அடுத்த நிமிஷமே உன்னை வந்து நிறைய பேர் வந்து அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா அதன் பிறகு வந்துட்டு எல்லாருமே சமாதானம் ஆயிடுவாங்க, உன்னை ஏத்துக்குவாங்க. நீ என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, நீ வந்து உன்னுடைய ஊருக்கே கிளம்பி போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு தாங்க இந்த பெண்மணியுமே வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி இந்த அழகர் அண்ணை வந்து சொல்ற மாதிரியே நம்ம வந்து செய்வோம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுத்துட்டு இவங்களோட துணிமணிகள் எல்லாமே வந்து பேக் பண்ணிட்டு இவங்களுக்கு தேவையான பணங்கள் எல்லாமே அவங்களோட இந்த அழகர்ன்றவர்கிட்டே வாங்கிக்கிட்டு இவங்களுடைய சொந்த ஊருக்கே கிளம்பி போறாங்க. அப்படி சொந்த ஊருக்கு போன பிறகு இவங்களுடைய வீட்டுக்கிட்டே வந்து நெருங்கி வாசல் முன்னாடி நிற்கிறாங்க. இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணியை பார்த்த உடனே இவங்களுடைய உறவினர்கள் அனைவருமே வந்து கண்டமணிக்க திட்டிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கங்க. ஆனா ஏற்கனவே அழகர் சொன்னார் இல்லையா, எப்படியும் ஆறுதலாகி சமாதானம் படுத்திடுவாங்க அப்படின்ட்டு, அதே மாதிரி தாங்க இந்த பெண்மணி வந்து ஏத்துக்கிட்டாங்கங்க. அப்படி ஏத்துக்கிட்ட பிறகு வந்து ஒவ்வொருத்தரா வருத்தத்துல வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்கங்க. நீ வந்து ஏமா இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்திருக்க, உன்னுடைய வாழ்க்கை எப்படி எப்படியெல்லாம் அமையணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து கனவு கண்டுகிட்டு இருந்தோம். உனக்கு பிடிச்ச பையனாக இருந்தாலுமே வந்து நம்மளோட சமூகத்தை சேர்ந்தவனா இருந்தா அப்படின்னா வந்து நாங்கள் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்போம். இருந்தாலும் ஒன்றும் கெட்டு போகல, உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வந்து நாங்கள் வந்து சீக்கிரமாகவே அமைச்சு தரோம், அது வரையும் பொறுமையாக காத்துட்டு இருமா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களாக இந்த பெண்மணி யார்கிட்டயுமே பேச்சு கொடுக்காம இவங்களுடைய வீட்டிலேயே தாங்க அமைதியாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரியே இரண்டு நாட்கள் பிறகு அன்றைய இரவு தோராயமாக நடுநிசி நேரம் இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த பெண்மணியோட காதுகளில் மட்டும் வந்துட்டு யாரோ ஒரு நபர் வந்து நடந்து வர மாதிரி சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த பெண்மணி வந்து தூக்கத்துல இருந்து டக்குன்னு முழிக்கிறாங்க. முழிச்ச பிறகு எதர்ச்சியா வந்துட்டு நம்ம வந்து வெளியே போய் சும்மா காத்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொல்லப்புற வழியா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி யாரோ ஒரு நபர் வந்துட்டு இவங்களை வந்து கண்காணிக்கிற மாதிரி தெரிஞ்சுக்குது. யார் அந்த நபர் அப்படின்ற மாதிரி தாங்க உத்து பார்த்துருக்காங்க. அது வேற யாருமே கிடையாது, இவங்களுடைய காதல் கணவனான அந்த சங்கர் அப்படின்றதாங்க நின்றுகிட்டு இருக்கிறாரு. இவன் இந்நேரத்துல எங்களுக்குள்ள வந்து நின்றுகிட்டு இருக்கானே, நம்ம ஊர்ல இருந்து வந்தது வந்து தெரிஞ்சிருச்சு போல, அதனாலதான் அப்படி நின்று நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இவனை வந்து என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தாங்க கோவத்தோட பல்ல கடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு வழியாக வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கணவர் வந்து கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தாங்க கூப்பிட்டு கத்திருக்காங்க. ஆனா இவங்க கூப்பிட கூப்பிட அந்த கணவர் வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா அப்படியே கோபத்தோட விருட்டு விருட்டுன்னு வெளியே கிளம்பி போற மாதிரி தாங்க போயிட்டாரு. அதன் பிறகு இவங்களோட குடும்பத்தினர் அனைவருக்கிட்டயுமே நடந்த விஷயத்தை கூட சொல்றாங்க. என்னால அவனை வந்து மறக்க முடியாது, அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட போய் பேசி எங்களை இருவரையும் வந்து சேர்த்து வைங்க, இல்லை அப்படின்னா வந்து என்னுடைய உயிரே வந்து நான் விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி தாங்க ஓன்னு அழுதுருக்காங்கங்க. சரிம்மா நடக்கிறது நடக்கட்டும், நம்ம வந்து பொறுமையா இருப்போம், நீ காத்துக்கிட்டுரு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி உங்களுடைய குடும்பத்தினருமே ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்த மறுநாள் காலையிலே ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குடும்பத்தினர் வீட்டு வாசலுக்கு முன்னாடி யாரோ ஒரு நாலஞ்சு நபர் வந்து பெண்மணிகளோட சேர்ந்துக்கிட்டு கையில விளக்குமாறோட ஆய் ஊயின்னு கத்திட்டு இருக்காங்க ஆவேசமாக.
யாரா இப்படி கத்திட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தாங்க இந்த கிருஷ்ணவேணி மட்டும் இல்லாமல் இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு டக்குன்னு வெளியே வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புறத்தில் யார் நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து காதலிச்சு திருமணம் பண்ணாங்க இல்லையா சங்கர், அவங்களோட குடும்பத்தினர் தாங்க. உடனே கிருஷ்ணவேணியோட குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கிருஷ்ணவேணி வந்து வெளியவே வந்துடக்கூடாது, அவளை முதல்ல ரூம்ல வச்சு அடைச்சு வைங்க அப்படின்ற மாதிரி தாங்க வலுக்கட்டாயமா அந்த பெண்மணி வந்து இழுத்துட்டு போய் ஒரு ரூம்ல வந்து அடைச்சு போட்டிருக்காங்க. எதுக்கு நம்மளை இந்த மாதிரி வந்து அடைச்சு போட்டுட்டு இருக்காங்க, என்ன நடக்குது, என்ன சண்டையா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தாங்க வந்துட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டியிருக்காங்க. ஆனா இவங்க கதவை எவ்வளவோ தட்டியுமே வந்துட்டு இவங்களோட குடும்பத்தினர் வந்து திறந்தே விடலை. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு பிறகு தாங்க இவங்களுடைய குடும்பத்தினர் வந்து இவங்களுடைய ரூம் கதவையை திறந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து ஏன் என்னாச்சு, அவங்க எதுக்காக சண்டை போட வந்திருக்கிறாங்க, நான் எப்படி நான் தானே வந்து சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி தாங்க இவங்க வந்துட்டு ஓன் அழுதுகிட்டே பேசியிருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களோட குடும்பத்தினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, நீ இனிமே இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்ல இருக்க வேணாம், தன்னுடைய சித்தப்பா ஊர் பக்கத்துல இருக்குது, அந்த ஊருக்கு உன்னை வந்து அனுப்பிச்சு வைக்கிறோமா, நீ அங்க போயிரு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. நான் எதுக்கு அவங்களுடைய ஊருக்கு போகணும், நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன், என்னுடைய அப்பா அம்மா ஊர் இந்த ஊர் தானே, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தாங்க அடம் பிடிச்சிருக்காங்க. தன்னுடைய பொண்ணுக்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டாளே, இங்கே தான் இருப்பேன்ற மாதிரி அடம் பிடிக்கிறாளே அப்படின்ற மாதிரி தாங்க தெரிஞ்சுக்கிட்டு, இனிமேல் நீ வந்துட்டு எங்கேயும் போக வேணாம், இந்த வீட்லேயே நீ இரு, ஆனால் இந்த வீட்டை தாண்டி வெளியே எங்கேயும் வராத, யார் என்ன சத்தம் போட்டு சண்டை போட்டாலுமே நீ வெளியே வந்து கண்டுக்காதம்மா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி சரி அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்து தோராயமாக அன்றைய இரவு பன்னிரெண்டு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் மறுபடியும் யாரோ ஒரு நபர் வந்துட்டு ஆங்காரமாக அழுகக்கூடிய சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து டக்குன்னு எந்திரிச்சு உட்கார்றாங்க. யார் இப்படி இந்நேரத்தில் அழுதுட்டு இருக்கா, கொஞ்சம் பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்துருக்காங்க. ஹாலோட ஒரு ஓரத்தில் வந்து இவங்களுடைய பெற்றோர்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தினர் யாருமே ஒவ்வொருத்த இடத்துல வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. சரி, யாருமே வந்து எந்திரிக்கல, நம்ம போய் வெளியே இந்த சத்தம் எங்கேருந்து கேட்குது அப்படின்ற மாதிரி தாங்க மறுபடியும் இந்த கொல்லப்புறத்து பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. இவங்க நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தள்ளி யாரோ ஒரு ஆண்மகன் நிற்கிற மாதிரி தான் தெரியுது. மறுபடியும் நல்லா ஒத்து பார்க்குறாங்க. அந்த நபர் வேற யாருமே கிடையாதுங்க, இவங்களுடைய கணவரான சங்கர் தான். என்னாச்சு, இரவு நேரத்தில் பூரா நம்மளை வந்து தேடி வந்துட்டு இருக்கான், அழுதுகிட்டு வேற நிற்கிறான், நமக்கு வந்து பேசணும் அப்படின்னு அன்பா இருக்கான் அப்படின்னு நினச்சா நம்ம பக்கத்துலேயே வந்து பேச வேண்டியதானே, ஏன் இப்படி வந்து ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தாங்க இந்த பெண்மணி வந்து சந்தேகத்தோட பார்த்துருக்காங்க. அடுத்த நிமிஷமே இவங்களுடைய கணவருடைய பேரை சொல்லி, சங்கர் ஒரு நிமிஷம் இங்கே வாடா, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களும் அழுதுகிட்டே பேசியிருக்காங்க. இந்த பெண்மணி பேசக்கூடிய சத்தத்தை கேட்டு இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்து கண்ணை திறந்துக்கிட்டு டக்குன்னு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்த பிறகு இந்த பெண்மணி வந்து வலுக்கட்டாம வாமா வீட்டுக்குள்ள போவோம் அப்படின்ற மாதிரி தாங்க இழுத்து வந்திருக்காங்க. இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவர் வந்துட்டு அங்கே வந்து தூரத்தில் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாரு, நான் அவரை வந்து கூப்பிடுறேன், ஆனால் காது கேட்காத மாதிரி திரும்ப திரும்ப போயிட்டே இருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு தெரியல, நீங்க வேற வலுக்கட்டாம என்னை வந்து உள்ள கூட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி தாங்க அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஆறுதல் படுத்திட்டு சரி எதுவாக இருந்தாலும் காலையில பார்த்துக்கோமா அப்படின்ற மாதிரி தாங்க உங்களுடைய குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிந்த பிறகு இவங்களுடைய குடும்பத்தினர் வீட்டு வாசலுக்கு முன்னாடி மறுபடியும் யாரோ பெண்மணிகள் வந்து சத்தம் போட மாதிரி கேட்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணிக்கு மறுபடியும் கோபமே வந்துருச்சு. இந்த தடவை நம்ம யார் என்னன்றதை பார்க்காம விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தாங்க வீட்டு வாசலுக்கு வெளியவே வந்து நிற்கிறாங்க. அப்படி நிற்கும் பொழுது எதிர்ப்புத்தில் நிற்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கர்ன்ற ஒரு காரிலே அவங்களுடைய கணவர், அவங்களோட குடும்பத்தினர் தாங்க. கையில விளக்கமாறு செப்பலை எடுத்துக்கிட்டு மண்ணை வாரி தூக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பையனுடைய வாழ்க்கையை வந்து நீ சீரழிச்சிட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிடுவ அப்படின்ற மாதிரி தாங்க மண்ணை வாரி தூக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி நம்மளை வந்து சாவ விட்டுட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் பார்த்தது அவன் தானே அப்படின்ற மாதிரி தாங்க ஏற்று கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவங்க வந்து இங்கே நிற்கக்கூடிய பெண்மணிகள்ல வந்து ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்களுக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிடுச்சு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கக்கூடிய பெண்மணிகள்ல ஒரே ஒரு பெண்மணி மட்டும் உன்னால தாண்டி என்னுடைய பையன் வந்து நாண்டுக்கிட்டு செத்து போனான் அப்படின்ற மாதிரி வார்த்தை விட்டுருக்காங்கங்க. இதை கேட்டுட்டு தாங்க மிரண்டு போய் இவங்க வந்து பித்து பிடிச்ச மாதிரி அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்கங்க. என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றது எதுவுமே புரியல அப்படின்னு சொன்ன பிறகு இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து இவங்களோட குடும்பத்தினர் வந்து மறுபடியும் வலுக்கட்டாயமா வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு அங்கே நிற்கக்கூடிய பெண்மணிகளை பூரா வந்து சமாதானப்படுத்தி மறுபடியும் அனுப்பிச்ச பிறகு தாங்க வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து என்ன நடந்துச்சு எனக்கு ஒண்ணுமே புரியல, அங்கே நிற்கக்கூடிய பெண்மணி வந்து ஏதோ ஒன்று உளறிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தாங்க கேட்டிருக்காங்க. அந்த நேரத்துல தாங்க இங்கே நிற்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்துட்டு நடந்த விஷயத்தை பூரா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கர்ன்றவர் வந்து இந்த பெண்மணி வந்து பார்க்கறதுக்காக வந்து ஊருக்கு கிளம்பி வந்தார் இல்லையா, சென்னையிலேருந்து மறுபடியும் சண்டை ஓட்டு இவங்களுடைய ஊருக்கே வந்திருக்கிறாரு. அப்படி ஊருக்கு வந்த பிறகு இவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட ஆல்ரெடி வந்து பர்மிஷன் வாங்கிட்டாருங்க. நான் அந்த பெண்மணியை தான் காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டேன், நாங்கள் இருவர் வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி தாங்க பர்மிஷன்லாம் வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சந்தோஷத்துல தாங்க தன்னுடைய மனைவியை பார்க்கலாம் அப்படின்றக்காக தாங்க சென்னைக்கு வந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய நண்பன் கூடயே வந்துட்டு தகாத உறவுல இருக்கிறா அப்படின்ற மாதிரி தப்பா நினைச்சுக்கிட்டு இவர் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாருன்னா மறுபடியும் இவருடைய ஊருக்கு வந்துட்டு இவருடைய ரூம்லேயே தூக்கு போட்டு மாண்டு போயிருக்கிறாருங்க. அதன் பிறகு தாங்க இப்படி நடந்த எந்த விஷயத்தையுமே வந்து உனக்கு தெரியக்கூடாது, அதை மறைக்கணும் அப்படின்றக்காக தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இரவு நேரத்தில் வந்துட்டு உன்னோட கணவர் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நீயா கற்பனை பண்ணி நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குது. என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என் கண் கூட வந்து பார்த்தேன், என்னுடைய கணவன் வந்து அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாரு, நான் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன், அவர் வந்து தத்ரூபமா நிற்கிறாரு, அவர் போய் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதை என்னால் நம்பவே முடியாது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவருமே அவங்களை வந்து சமாதானப்படுத்தி நடந்த உண்மையை பூரா சொல்லி அப்புறம் புரிய வச்சிருக்காங்கங்க. இதோட பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா அன்றைய இரவே அமானுஷத்தோட உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா அன்றைய இரவு தோராயமாக ஒரு பதினோரு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்தில் இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணிக்கு வந்து கொஞ்சம் கூட தூக்கமே வரலங்க.
தூக்கத்துலேருந்து டக்குன்னு எந்திரிச்சு முடிச்சுட்டு இவங்களோட குடும்பத்தினரை பார்த்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கங்க. இதை கேட்ட உடனே இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே ஆடி போயிட்டாங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கணவர் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்த சுடுகாட்டில் தானே எரிச்சிட்டு வந்திருப்பாங்க, அவரை எரிச்சிருக்கக்கூடிய அந்த இடத்த போய் நான் பார்த்துட்டு வரணும், அவர் ஏன் எதையுமே புரிஞ்சுக்காம வந்து இந்த மாதிரி தவறான ஒரு முடிவு எடுத்து தூக்கு போட்டு இறந்து போனாருன்றதை வந்து கேள்வி வந்து நான் கேட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கணவர் மேலே வந்து நான் அலாதி பிரிய வச்சிருக்கேன், அவர் இல்லாத இந்த உலகத்தில் வந்து என்னால் வாழ விருப்பம் இல்லை, இருந்தாலுமே வந்துட்டு அவருடைய இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்டு வரணும் அப்படின்ற மாதிரி தாங்க பரிதவிச்சு போய் அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நேரத்தை பாருமா, இந்த நேரத்துக்கு போய் நீ வந்து போய் பார்க்குறேன் அப்படின்ற, நாளை காலையில கூட உன்னை வந்து கூட்டிட்டு போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இந்த கிருஷ்ணவேணின்ற பெண்மணி வந்து கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணவே இல்லை. என்னுடைய கணவரை வந்து நான் பார்த்தாகணும், நீங்க வந்தா வாங்க வராட்டி போங்க அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய வீட்டை தாண்டி வீட்டு வீட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இவங்க நடக்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு பின்னாடி இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவருமே வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணி தாங்க வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கூட்டமே நடந்து போற காட்சியை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வீட்டில் குடியிருப்பாங்க இல்லையா, எல்லாருமே கதவை திறந்து வெளியே வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதே நேரத்திலேயே இந்த சங்கரோடைய குடும்பத்தினருமே இந்த காட்சியை வந்து பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே மறுபடியும் இந்த இரண்டு குடும்பத்துக்குமே அதே இடத்துல வந்து சலசலப்பு ஏற்பட்டு சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நிமிஷமே அந்த பெண்மணியை வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, போதும் சண்டையை நிப்பாட்டுங்க, உங்களுடைய பையன் செஞ்ச தப்புக்கு நான் வந்து பலியாக முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உயிருக்கு உயிராக காதலிச்சோம் சரிதான், அவன் மேலே உள்ள நம்பிக்கையில தான் அவனை நம்பி நான் வந்து இந்த சென்னைக்கே ஓடி போனேன், ஆனால் என்னை வந்து தன்னந்தனிமையிலே விட்டுட்டு கொஞ்ச நாளே நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஊருக்கே வந்தான். அப்படி ஊருக்கு வந்தவே ரொம்ப நாள் கழிச்சு தான் மறுபடியும் என்னை பார்க்கறதுக்காக வந்தான். அப்படி பார்க்க வந்தவன் வந்துட்டு என்னை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வந்து கோச்சிட்டு இங்கே வந்து தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அவனை வந்து நான் திட்டுறக்காக தான் நான் வந்து அவனோட இந்த சுடுகாட்டுக்கே போயிட்டு இருக்கேன், என்னை வந்து தடுக்காதீங்க, முதல்ல இந்த சண்டையை வந்து நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் காதலிக்கக்கூடிய விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலகட்டங்களாகவே உங்கள் இரண்டு குடும்பத்தினருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சுமே வந்து எங்களுடைய காதலை வந்து நீங்கள் ஏற்றுக்கவே இல்லை. ஏற்றுக்காதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே, என்னுடைய புருஷன் வந்து என்னை விட்டுட்டு போகிறதுக்கான காரணமே, நீங்கள் யாருமே பேசுறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி தாங்க கோவத்தோட அந்த சுடுகாட்டுக்கே போயிட்டாங்கங்க. அப்படி சுடுகாட்டுக்கு போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் வந்து சுற்றி முற்றி பார்த்துருக்காங்கங்க. அந்த சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சுடுகாட்டு ஊழியர் வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னோட கணவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கே முன்னாடியே நடந்துருச்சுமா, அதனால அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது, நீங்க ஏதாவது ஒரு சமாதி கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க வந்து கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதன் பிறகு இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எரிமடை இருக்கு இல்லையா, எரிக்கக்கூடிய இடம், அங்கே தானே உங்களுடைய கணவர் வந்து சடலத்தை வந்து எரிச்சாங்க. அந்த எரிமடையிலே சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு ஊன்னு அழுகுறாங்கங்க. உன் மேலே வந்து எவ்வளோ பாசம் வச்சுட்டு இருக்கேன், ஆனால் நீ வந்து என்னை புரிஞ்சுக்காம என்னை விட்டுட்டு போயிட்டியே, உனக்கு எப்படி இப்படி என்னை விட்டுட்டு போகிற அளவுக்கு மனசு வந்துச்சு, என்னையுமே கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி தாங்க ஊன்னு அழுதுருக்குறாங்கங்க. அதன் பிறகு வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே சுடுகாட்டுக்கிட்டே நெருங்கி வந்துட்டாங்க. இரண்டு குடும்பத்தினருக்குமே புரிஞ்சு வச்சுக்க தன்னுடைய பையன் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காதலை ஏற்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த இரண்டு பேருமே வந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தாங்க அந்த சமயத்திலே வந்து வருத்தத்தோடு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த பெண்மணி வந்து சமாதானப்படுத்தி இரு வீட்டாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, வாமா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி தாங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வந்து அவங்க தூங்கவே இல்லைங்க. அதன் பிறகு தாங்க தூங்குவதற்காக அவங்களோட ரூம்ல போய் படுத்திருக்காங்க.
அப்படி படுத்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்திலே வந்துட்டு திடீர்னு ஆண் அலறக்கூடிய சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே உங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு எங்கே அந்த சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி தாங்க பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த கிருஷ்ணவேணி பெண்மணி படுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரூம்ல தாங்க கேட்குது. உடனே அலறி அடிச்சுக்கிட்டு அவங்களுடைய மகளுடைய ரூம் கிட்ட நெருங்கி போயிருக்காங்க. அடுத்த நிமிஷமே இவங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெண்மணி இருக்காங்களே அந்த கிருஷ்ணவேணி, அவங்களுக்கு எதிர்ப்புறத்திலே கரு கருன்னு ஒரு கரிய உருவங்க. அந்த கரிய உருவத்தோட முகத்தோற்றம் வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அது வேற யாருமே கிடையாது, இவங்களுடைய கணவனான சங்கரோடைய ஆன்மாதாங்க. இதை பார்த்த உடனே அனைவருக்குமே வந்துட்டு ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க. வேர்த்து விட விடக்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்றது, தன்னுடைய மகளை வந்து காப்பாத்தி ஆகணுமே அப்படின்ற மாதிரி அங்கே நினச்சிட்டு அந்த ரூம் கிட்டே நெருங்கி போயிருக்காங்க. அப்படி போன உடனே அங்கே இருக்கக்கூடிய கதவை வந்து ஆட்டோமேட்டிக்காக பட்டார்னு அடிச்சு மூடுற மாதிரி தாங்க மூடி இருக்குது. வலுக்கட்டாமல் அந்த கதவை உடச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளே போய் தன்னுடைய மகளை வந்து காப்பாற்றணும் அப்படின்றக்காக தாங்க உள்ளே போயிருக்காங்க. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த கரிய உருவம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிசப்பியர் ஆயிருக்குது. உடனே தன்னுடைய மகளை வந்து அந்த கட்டின் மேலேயே படுக்க வச்சுட்டு முகத்துல தண்ணி அடிச்சு எழுப்பி விட்டுருக்காங்கங்க. அதன் பிறகுதான் அந்த பெண்மணி வந்து எந்திரிச்சுக்கிறாங்க. அப்படி எந்திரிச்ச பிறகு அந்த பெண்மணி வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் எங்களுக்குள்ள இப்படி ஒரு மாதிரியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க எதுவுமே தெரியாத மாதிரி பேசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவங்க எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒருவேளை பயத்துல தான் இந்த மாதிரி உளறிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து தெரியாதுங்க இவங்களுடைய வாழ்க்கையிலே பேரிடி இவங்களுக்கு காத்திருக்கு அப்படின்ற மாதிரி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி வந்து சமாதானப்படுத்திட்டு சரி நீ வந்து படுத்து தூங்குமா அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த கிருஷ்ணவேணியோட அம்மா, அவங்களுமே அந்த கட்டில தாங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சது பிறகு அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க அந்த பெண்மணி வந்து தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய இவங்களுடைய மகளை வந்து பார்த்துருக்காங்க. மகளை காணா, என்னது தன்னுடைய மகளை காணாமே அப்படின்ற மாதிரி தாங்க டக்குன்னு எந்திரிச்சுக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே இவங்க மேலே வந்து ஏதோ ஒன்று தட்டுப்பட்டிருக்குது. என்னடா அது ஏதோ ஒன்று நம்ம மேலே வந்து தோள்பட்டையில் இடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க அண்ணாந்து பார்த்துருக்காங்க. அடுத்த நிமிஷமே இவங்களுடைய வாழ்க்கையிலே கற்பனை பண்ண முடியாத காட்சி கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்குது. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மகள் கிருஷ்ணவேணி இருக்காங்க இல்லையா, அந்த கட்டில் மேலே ஏறி அங்கே இருக்கக்கூடிய விட்டத்தில் வந்து ஃபேன் தொங்கி இருக்கும் இல்லையா, அந்த விட்டத்திலே வந்துட்டு தூக்கு போட்டு தொங்கிட்டு இறந்து போய் கிடந்திருக்காங்க. நம்ம வந்து பக்கத்துலேயே தான் படுத்து கிடந்தோம், நம்மளை மீறி வந்து இவ வந்து எப்படி இறந்து போனா அப்படின்ற மாதிரி தாங்க ஆணு கத்திட்டு அலறி அடிச்சுட்டு இருந்திருக்காங்கங்க. இதை பார்த்த உடனே உங்களோட குடும்பத்தினர் அனைவருமே அந்த இடத்துக்கே வந்து பார்த்துருக்காங்கங்க. தன்னுடைய மகள் வந்து எப்படி இந்த மாதிரி வந்து இறந்து போனா, ஏற்கனவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இரவு நேரத்தில் வந்து ஒரு கரிய உருவத்தை பார்த்தோம், இவளுடைய கணவனுடைய ஆன்மா தான் அவளை வந்து கொன்றுச்சா இல்லை இவளே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி தாங்க விடை தெரியாத மர்மமாக இருந்திருக்குது. அதன் பிறகு வந்து அந்த சடலத்தை வந்து இறக்கிட்டு இவங்களுடைய உற்றார் உறவினர்கள் மட்டும் இல்லாமல் இந்த சங்கருடைய குடும்பத்தினருக்கும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நேற்றைய இரவு தான் நம்ம வந்து திருந்தணும், ஆனால் இன்றைய பொழுதே வந்துட்டு இது வந்து இறந்து போவோம் நம்ம நினச்சே பார்க்கலையே அப்படின்ற மாதிரி தாங்க எல்லாமே வருத்தத்தோட அவங்களோட சடலத்தை எடுத்துகிட்டு போய் சுடுகாட்டுக்கு போய் எரிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்படி இந்த பெண்மணியோட இறப்பை பற்றி விடை தெரியாத மர்மமாக இருந்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இந்த பெண்மணியோட கணவரோட ஆன்மா தான் அவரை வந்து போட்டு தள்ளிடுச்சு அப்படின்ற மாதிரி தாங்க நினச்சிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு இந்த இரண்டு ஆன்மாக்களாலே இவங்களோட குடும்பத்தினருக்கு யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்புமே இல்லாமல் தாங்க இருந்திருக்குது. கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு நடந்த ஒரு மூன்று மாத காலகட்டத்துக்கு பிறகு தாங்க இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அழகர்ன்றவருக்கு வந்து விஷயமே தெரிய வந்திருக்குது. அவருமே இந்த விஷயத்தை வந்து தாங்க முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு குமுறி குமுறி அழுதுட்டு இருந்திருக்கிறாருங்க.
அதன் பிறகு இவருக்குமே கொஞ்ச நாட்களுக்கு பிறகு வேற ஒரு பெண்மணியை பார்த்து திருமணமும் பண்ணியிருக்கிறாருங்க. ஆனா இந்த அழகரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து கள்ள தொடர்பு அந்த மாதிரி தகாத உறவுல எல்லாம் ஈடுபடக்கூடிய ஆள் நபர்லாம் கிடையாதுங்க. தன்னுடைய நண்பனுடைய மனைவி வந்து நம்ம தங்கச்சி ஸ்தானத்துல தான் வச்சு பார்க்கணும் அப்படின்னு மாதிரி தாங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட எல்லா உதவியுமே செஞ்சுருக்கிறாரு. ஆனா இதை எதையுமே புரிஞ்சுக்காம தாங்க இந்த சங்கர் வந்து சந்தேகத்தால வந்து தூக்கு போட்டு இறந்து போயிருக்கிறாரு. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல ஏகப்பட்ட பேர் வந்து சந்தேகத்தால தாங்க அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிஞ்சு போயிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணிய குருசேகரனுக்கு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.